பெற்ற நமப்பதம். நமப்பதம் என்ன ஆகும் என்று கேட்டால் நமப்பதம் சிவப்பதமாக ஆகும். இது ரெண்டும் தனித்தனி ஒண்ணு ஒண்ணு சேராது அப்படின்னு நினைச்சுடாதீங்க. நீங்க நமப்பதமாகிய ஆன்மா சிவப்பதமாக ஆகும். யார் ஆக்குவான்? நானாக முயன்று அவனாக ஆக முடியாது. அதையும் கண்டிருக்கிறார்கள், முடியும் கண்டிருக்கிறார்கள். அப்படி கண்டவர்கள் நமசிவய என்று சொன்னார்கள். நமப்பதம் தன்னுடைய முயற்சியினாலே சிவப்பதமாக ஆயிற்று. அதான் நமசிவாய என்பதற்கு பொருள். ஐயாவே இருக்கார். நமப்பதம் என்பது ஆன்மாவை குறிக்கும், அழுக்கிலே இருக்கிற ஆன்மா. அது தன்னுடைய முயற்சியால் தானே முயன்று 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 என்ன வரும் என்று கேட்டால் சிவப்பதமாக மாறும். அதுதான் நமசிவாய என்பதற்கு பொருள். இந்த ஐந்தெழுத்து அதான் வேற. இப்ப அவர்கிட்ட போய் நான் முயற்சியை பற்றி கேட்கக்கூடாது. நமசிவாய என்றாலே முயற்சி உடையவர் அர்த்தம். இதான் நம்முடைய முன்னோர்கள் அப்படி பேர் வச்சிருக்கிறாங்க. நான் நமசிவாயன்னா NAMA அப்படி எழுத மட்டும் கற்றுக்கொண்டவன் ஒழிய ஏன் நமக்கு நமசிவாய என்று பேர் வைத்தார்கள் என்று கேட்டால், நான் என் முயற்சியால் முயன்று இறைவனை அடைவேன். என்னுடைய சொந்த முயற்சி. நான் இறைவனை அடைந்தது இறைவனே ஒன்றும் இல்லை, நானே என் முயற்சியாலே எதை வேணாலும் பண்ணுவேன், சிவனை அடைவேன். மாணிக்கவாசகர் சொல்றார், நான் அவர் மாதிரி என்னால் முடியாது, அதுக்கு ரொம்ப முயற்சி வேணும். நானேயோ தவம் செய்தேன், சிவாய நமயனப் பெற்றேன். சிவத்தினால் உருவாக்கப்பெற்ற நமப்பதம். இந்த பூனை தன்னுடைய குட்டிய நாக்கால் நக்கி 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 அங்கே கொண்டு போய் வச்சு இங்கே கொண்டு போய் வச்சு உருவாக்குற மாதிரி அது பேசாத கிடக்கும். பூனை தான் முயற்சி பண்ணும். நானேயோ தவம் செய்தேன் மாணிக்கவாசகர் சொல்றார்.
முதல் மந்திரியாக இருந்த மாணிக்க வாசகர் சொல்றார், நானேயோ தவம் செய்தேன். எனக்கு என்ன பேர் தெரியுமா? நாம சொல்றதெல்லாம் மாணிக்க வாசகர். அவர் என்ன சொல்றார்? சிவாய நம என பெற்றேன். சிவாய நம என்றால் சிவனால் உருவாக்கப்பெற்ற ஆன்மா. நான் இறைவனை நோக்கி ஓடவே இல்லை, எனக்கு தெரியாது, சிவத்தை அனுபவிக்க தெரியாது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக என்னை அந்த பக்கம் கொண்டு வந்து அனுபவிக்க வைத்தான். முழு முயற்சியும் அவன்தான். நமச்சிவாய அப்படி கிடையாது, நமச்சிவாய அப்படி கிடையாது. நம என்ற ஆன்மாவானது என்னுடைய முயற்சியினாலே, சொந்த முயற்சியினாலே நான் சிவப்பதமாக ஆனேன். அதனால்தான் திருவாசகத்திலே எடுத்த எடுப்பிலேயே அவர் நமச்சிவாய வாழ்க அப்படின்னார். அவர் போன பிறவியிலே அவர் முயன்றிருக்கிறார். ஆக முதல் வரி சொல்லும் பொழுது நான் நமச்சிவாய, நானே முயன்று இறைவனை அடைந்தேன். இந்த பிறப்பிலே அவன் ஓடி வந்தான், என்னை அவனாக ஆக்கிக் கொண்டான். நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமயனப் பெற்றேன். ஊர்ல எல்லாரும் சொன்னாங்க, சிவனால் உருவாக்கப்பட்டவர். இந்த பிறப்பில் நான் ஒண்ணுமே செய்யல. கூலியாளாக வந்தான்னா யாருக்கு? வந்திக்காக. பிரம்படிபட்டான் என்றால் யாருக்கு? மாணிக்க வாசகருக்காக அல்ல. அங்க கரை அடைத்தான் போனான், இவ்வளவு பண்ணான், மண் சுமந்தான், யாருக்கு? எல்லாம் வந்திக்காக, எனக்காக ஒண்ணுமே பண்ண. ஆனால் இந்த ஒருவரை உருவாக்கத்தான் இவ்வளவு பேரை அவன் வந்து வேலை வாங்கினான். ஆற்று வெள்ளம் வர செய்கிறான், அந்த அம்மா போடுற சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்றான், கூடையில மண் சுமக்கிறான், அடி வாங்குகிறான். இதெல்லாம் நேரா பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகருக்குன்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறார். மாணிக்க வாசகருக்காக தான் இவ்வளவு பண்ணிருக்கிறான். என்ன சூட்சுமம் அங்கே அமைந்திருக்கிறது என்று கேட்டால் ஒரே ஒரு சூட்சுமம் தான். அவர் தான் சொன்னார், நான் என்னை உருவாக்கவில்லை.
சிவத்தினால் உருவாக்க பெற்றவன். ஒரே வார்த்தை, சிவத்தினால் உருவாக்க பெற்றவன். எல்லாருக்கும் என்ன தோணும்? சிவன் இவனை சிவன் பட்டதெல்லாம் அடி உத அங்க இங்க இப்படித்தான் பட்டாவன். யாருக்காக என்று கேட்டால் மதுரை மக்களுக்காக அல்ல. வெள்ளம் வந்தது அடைச்சது மதுரை அதெல்லாம் கிடையாது, ஒரே ஒரு ஆளுக்காகத்தான். அப்படி பெருமான் வந்து உதை வாங்கி இவ்வளவும் செய்தான் என்றால் யாருக்காக? மாணிக்கவாசகர் ஒத்துக்கொள்ள, நான் எப்பவுமே நான் கேட்கிறேன், எல்லாம் எனக்காக விஷயம் கேட்கணும். நான் கூட எங்கள் வீட்டு கல்யாணம் என்பதுக்கெல்லாம் யாரை வச்சு சாப்பாட்டெலாம் ஒழுங்குபடுத்துறேன்னு பார்த்தேன். நீங்கள் ஏன் சார் அதை பற்றி கவலைப்படுறீங்க, நானே வந்து அதெல்லாம் செய்து முடிச்சுட்டு போகிறேன்னு. அவர் பொறுப்பு அவ்வளவுதான். அது அதிகமாச்சா குறைஞ்சுதா, யாருக்காக இது வந்து நடந்தது, என்ன செய்து, யார் வந்து கோவிச்சு தெரியவே தெரியாது. வாத ஊரருக்காக சிவன் அவ்வாறு செய்தார். அவரை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு உள்ளூர போனால் நான் வந்திருந்தாங்கன்னு சொன்ன உடனே சொல்லுவாங்க வீட்டில் இந்த விஷயத்தை பற்றி. சோறு குறைஞ்சுதா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியாது. இறைவன் நம்முடைய காரியத்திற்காக இறங்கி வந்து பணி செய்கிறான். அது ரெண்டு வகை எல்லாருக்கும் உண்டு. நமப்பதம் சிவப்பதமாக ஆதல். நமப்பதம் என்பது ஆன்மா. அதை பெருமான் தேய்த்து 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 உருக்கி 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 பாடுபட்டு சிவமாக கொண்டு வந்து சேர்க்கிறான். இன்னொரு வேலை, சிவத்தினால் உருவாக்கப்பட்ட நமப்பதம். முன்னதில நமச்சிவாய் என்பதிலே ஆன்மாவின் பங்கு கொஞ்சம் அதிகம். சிவாய நம என்பதிலே ஆன்மாவுக்கு பங்கே கிடையாது, சிவனே எல்லாம் பண்ணிடுறான். இப்படி இரண்டு வகையை நம்முடைய சைவம் அனுமதித்திருக்கிறது. மாணிக்கவாசகர் முன்பிறப்பிலே நமச்சிவாய என்று இருந்திருக்கிறார்.
இந்த பிறப்பிலே சிவய நம என்பதாக மாறிவிட்டார். அதனால்தான் அவர் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, அவன்தான் என்னை உருவாக்கினான். தனக்காக அவன் பாடுபட்டதெல்லாம் சொன்னார். நமக சிவ ஆய, நமப்பதமாகிய ஆன்மாவானது தானே முயன்று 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 சிவமாக ஆதல். அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்காது, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னு கேட்டா, ஒரு பெரிய மலை ஏறி போன பிறகு, அங்க மேலே போன பிறகு கொஞ்சம் உட்கார்ந்து நடந்து வந்த காலையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பான் 5 நிமிஷம். இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தோமேன்னு. ஆகாயத்துல போய் இறங்குறவன் காலை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது மாதிரி சிவாய நம்ம இந்த ஆகாயத்துல போய் நேரம் இறங்குறது அவனுக்கு கவலையே தெரியாது. நான் எல்லாரும் ஆகாயத்துல போய் இறங்க முடியுமான்னா ஒரு தரமாவது நீங்க நமச்சிவாய. அதனால திருப்பதி போறவங்க எல்லாரும் நீங்க ஒரு தரமாவது நீங்க படி ஏறித்தான் ஆகணும். ஒரு தரம் ஏறிட்டீங்கன்னா அப்புறம் பரவாயில்ல, அதை வச்சுட்டு இன்னொரு தரம் ஏறி விடலாம் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம் கேட்டால் வேற ஒன்றும் இல்லை. நமச்சிவாய என்பது ஆன்ம முயற்சி, சிவய நம என்பது சிவனே செய்கின்ற முயற்சி. அங்க எடுப்பார்கள் பிள்ளை போல அவன் தூக்குனா ஆனந்தமா போகலாம். முடியலன்னா ஒரு தூளி வச்சு தூக்கிட்டு போவான், இல்லைன்னா ஆள் வச்சு தூக்கிட்டு போவான். இங்க இந்த கால் உடையதால அந்த காலால, அந்த கால் உடைஞ்ச இந்த காலால நீதான் போயாக வேண்டும். ஆனால் யாருமே நேராக சிவையனாக வந்தார்கள் என்று நீங்கள் ஒத்துக்கொள்ளாதீர்கள். நமச்சிவாய போயே தீரணும், அது இல்லாமல் முடியாது. அதனால் சொல்லுகிறார், நமச்சிவாய வாழ்க. என்னை முதலிலே ஈடுபடுத்தி, கொஞ்சம் கஷ்டம்தான், கஷ்டம் பட்டேன் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் ஆன்மாவுக்காகத்தானே. அதனால நமச்சிவாய வாழ்க, அதைத்தான் முதல் வாழ்க என்று சொல்றாங்க. அப்புறம் அவருக்கு உபதேச மார்க்கத்தில் வந்தனாலே நாதன் தாழ் வாழ்க. நமச்சிவாய என்று முதல்ல அவர் ஏன் எடுத்தார் என்று கேட்டால், என்னை தயார் பண்ணினார். நமப்பதத்தை சிவப்பதமாக ஆக்குவதற்கு என்னை தயார் பண்ணினார். அது ஒரு பெரும் பேர். அப்படி வந்த பிறகு என்னை சிவப்பதமாக ஆக்கினான். அது சிவாய, அதை பின்னால சொல்றார். நான் ஒன்றும் தவம் பண்ணல, சும்மா உட்காந்துருந்தா வந்து சேர்ந்துட்டேன் இங்க அப்படின்னு.
நானே யோதவம் செய்தேன் சிவாய நம என பெற்று. நமச்சிவாய என்ற அமைப்பில் உள்ள அவ்வளவு பேரும் சொர்க்கத்துக்கு அல்லது கைலைக்கு குதிரையில் தான் செல்ல வேண்டும். நீங்க போனாலும் நானே போனாலும் சிவய நம என்ற பதம் வருமேயானால் வெள்ளையானை அவனே அனுப்புவோம். இதெல்லாம் நம்ம முன்னோர்களுடைய வரலாற்றில் காணுகின்ற தத்துவ உண்மைகள். ஆமா, சுந்தரருக்கு வெள்ளை யானை அனுப்புவோம், எனக்கு உனக்கு அவருக்கு என்ன சண்டையா? எல்லாருக்கும் அனுப்புவோம். நீ விஷயத்தை முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். நான் அங்கே வருவதற்கு உரிமை உண்டு. சேரமான் பெருமாள் நாயனார் குதிரையில் தான் போனார். ஆனால் யானையோடு போகிறவருடைய சிபாரிசு இருந்தது. சுந்தரர் உள்ள போன உடனே கேட்கிறார், உன்னை யார் உள்ள விட்டது அப்படின்னு. நான் மட்டும் வந்து யாரும் தடை பண்ணல. அவர் அது எப்படி தடை பண்ணாத விட்டான்? சுந்தரர் பெருமானுடைய பேரு அவரை அழைத்துக் கொண்டு போகலாம் என்பது. குதிரை என்பது யோக மார்க்கத்தில் இருந்து ஞான மார்க்கத்திற்கு வந்தவர். யோகம் இவர்கிட்டே உண்டு. அதாவது மாணிக்க வாசகரிடத்திலேயும் இவர் குதிரை தான் வாங்க போறார். குதிரை வாங்க செல்பவர்கள் எல்லாரும் யோக மார்க்கத்தில் நின்றவர்கள். இந்த ஊர்ல இந்த சுடுகாடு அந்தந்த பக்கங்கள்ல அல்லது ஊர் புறத்துல பெரிய பெரிய குதிரை மேல எல்லாம் ஆள் இருப்பான். செட்டிநாட்டு பக்கத்துல போனா போகும், குதிரை விடுறதுன்னே பேரு. வேற ஒன்றும் இல்லை. யோக மார்க்கத்தில் நீங்கள் நிற்க, யோகம்னா நீங்க உடனே வந்து எங்கேயாவது போய் கையில, யோகம் என்பதற்கு என்ன பெயர் என்ன பொருள் என்று கேட்டால், குழந்தை பால் குடிக்கிற குழந்தை, கணவனார் இந்த லெக்சருக்கு போகலான்னு கூட்டு வந்துட்டார். அந்த அம்மையாருடைய ஞாபகம் எங்க இருக்கும்? நேரம் குழந்தை அழும், இவர்கிட்ட சொன்னா கேட்க மாட்டார், பிடிவாதம், வந்துட்டேன், இந்த அழுமே பாவம், யார் கொடுக்குறாங்க அந்த குழந்தைக்கு பால் அப்படின்னு ஒரு எண்ண ஓட்டம் குழந்தைக்கும் தனக்குமாக இருந்து கொண்டே இருக்கும். அப்படி இருப்பதுதான் யோகம். என்னமோ காலை கட்டு கட்டு அப்படியே உட்கார்ந்துக்கிற யோகம்லாம் நீங்க நினைச்சாம அந்த யோகம் என்றாலே ஒன்றாக இணைதல், நினைவினாலே இணைதல். அப்படி யோக மார்க்கத்தில் வந்த சேரமான் பெருமாள் நாயனார் போன்றோர் எல்லாருமே ஒரு நல்ல துணை இருக்குமேயானால், ஞானத்தில் வல்லவர் துணை இருக்குமேயானால் உள்ளே போய் சேரலாம். ஆனால் அங்கே அனுபவிக்கிற அனுபவத்திலே யோகானுபவம் தான் சேரமான் பெருமாள் நாயனாருக்கு வருமே ஒழிய ஞான அனுபவம் வராது. உள்ள போகலாம், அது சாஸ்திரம். இவர் போன பிறவியிலே மாணிக்க வாசகர் நமச்சிவாய அனுபவத்தில் இருந்தவர். நமச்சிவாய என்பதற்கு வேறொன்றும் அல்ல, என்னுடைய முயற்சியினால் நானே முயன்று, ஆன்மா நானே முயன்று இறைவன் திருவடியை அடைவேன் என்பதாக சொல்லுகின்ற நமச்சிவாய பதம். அதிலிருந்து அடுத்த பிறவியிலே சிவய நம என்பதற்கு மாறுகிறார் இறைவன் அருளினார். அது போன பிறவியை நினைவு கூறுகின்ற வகையில் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அதை அவர் முதலே சொல்றார், நான் இந்த வழியா வந்தவன். அதை அவரே சொல்றார், டைரி எழுதுற மாதிரி, நான் வந்தது நமச்சிவாய. நமச்சிவாயன்னு சொன்னா நமப்பதம் சிவப்பதமாக ஆதல். நானே முயன்றேன், என்னுடைய முயற்சி, இறைவன் துணை செய்தாலும் கூட நானும் முயற்சி பண்ணேன். சிவயனம் அப்படி இல்லை, இறைவனே தூக்கிக் கொள்வது.
அதைத்தான் பின்னால் சொல்றார், நானே யோதவம் செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன், சிவத்தினால் உருவாக்கப்பட்ட நமப்பதம் என்ற பேற்றை நான் பெற்றேன். இவ்வளவு இரண்டையும் இணைத்து பேசிய நாயன்மார்கள் இல்லை, மணிவாசகர் தான் பேசுகிறார். யாராயிருந்தாலும் முதல்ல நமச்சிவாயத்துக்கு வரணும், வந்த பிறகு சிவய நம ஆகணும். சிவய நம ஆன பிறகு என்ன வரும் என்று கேட்டால் சுத்த ஞானம் வரும். இப்ப நாம இருக்கிற சுத்த ஞானம் இல்லையா? இந்த 658 பாட்டு, இந்த நேற்று கூட ஒரு தகராறு, ஒருத்தர் 656 தானே என்ன கேட்டா, இல்லையா 658 தான். நீங்க தப்பா எல்லாம் படிக்கிற, வயசாகி போயிடுச்சார், ஞாபகம் இல்லை உங்களுக்கு. இல்லை சார், 658 தான். எப்படி சொல்லுகிறீர்கள்? நமச்சிவாய வாழ்க நாளும் தாழ் வாழ்க, அந்த வாழ்க வெல்க போற்றி எல்லாத்தையும் சேர்த்து பாருங்க 658 வரும் அப்படின்னா. இல்லையே வள்ளி என்ன வள்ளி, இன்னொரு தடவை எழுதிவிட்டு திருத்தி பாருங்க அப்படின்னா வல்லிங்கிறார். அவர் சொல்றது 656 தாங்கிறார். சரி, அது வேற விஷயம், நான் அதுக்கு போகலை. இந்த 658 பாடல்களும் சிவய நம என்ற பதவி பெற்ற பிறகு பாடிய பாடல்கள். அதனால்தான் பின்னர் வந்த வள்ளலார் சொன்னார், நீ வேற எதையும் படிக்க வேண்டியதில்லை, இதை மட்டும் படி போதும்னார் அவர்.